சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஈரானிய விமானத்தை சிரிய வான்பரப்பில் தாக்கிய இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. லெபனான் நோக்கி சென்ற ஈரானிய விமானத்தை சிரிய வான்வெளியில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்கியிருப்பதாக the Times of Israel தெரிவித்திருக்கிறது. அந்த விமானத்தில் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா குழுவுக்கு பயங்கர ஆயுதங்கள் இருந்ததாக சந்தேகம் எழுந்திருக்கிறது. இஸ்ரேலிய தற்காப்பு படையின் போர் விமானங்கள் சிரியா மீது iran விமானத்தை இடைமறித்து திருப்பி அனுப்பியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த செய்தியை முதலில் வைநெட் நியூஸ் தெரிவித்திருக்கிறது. லெபனானுக்கான ஈரானிய ஆயுதங்களை நிறுத்தும் முயற்சியினுடைய ஒரு பகுதியே இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இதேபோல ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை எடுத்துச் சென்றதாக சந்தேகிக்கப்பட்டதன் அடிப்படையில் சமீபத்திய மாதங்களில் இஸ்ரேலிய தற்காப்பு படைகள் பல ஈரானிய விமானங்களை சிரியா அல்லது ஈராக்கிய வான்பரப்பில் வைத்து தாக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐடிஎஃபினுடைய கூற்றுப்படி போர் நிறுத்தத்தின் போது லெபனான் அல்லது சிரியாவில் எங்கும் சரக்குகள் இலக்கு வைக்கப்படுவது உட்பட லெபனான் குழு எந்த ஆயுத விநியோகத்தையும் பெறுவதை தடுப்பதற்கு இஸ்ரேல் தொடர்ந்தும் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கடந்த வாரம் இஸ்ரேல் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கையையும் விடுத்தது. ஐடிஎஃப் ஆயுத கப்பல்களை குறிவைப்பது மட்டுமில்லாமல் சிரிய ஜனாதிபதி பசர் அல் அசாத்தினுடைய ஆட்சியை ஹிஸ்புல்லாவுக்கு உதவிய விலையை கொடுக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லி மூத்த இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் கூறியும் இருக்கிறார். அதையடுத்து ஐடிஎஃப் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கடத்தல் பாதைகளுக்கு எதிராக தாக்குதல்களை தொடங்கியிருக்கிறது. வடக்கு லெபனானுக்கும் சிரியாவிற்கும் இடையில் இருக்கின்ற மூன்று குறுக்கு வழிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அவை ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. ஐடிஎஃபினுடைய கூற்றுப்படி சமீபத்திய ஆண்டுகளில் ஹிஸ்புல்லாவுக்கான ஏவுகணைகள் மற்றும் பிற ஆயுதங்களை ஏற்றிச் செல்கின்ற ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் மற்றும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் ஈரானில் இருந்து சிரியாவிற்கும் பின்னர் அங்கிருந்து லெபனானுக்கும் பயணித்திருக்கின்றன அப்படி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சிரியாவில் கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட முதல் சர்வதேச விமான நிலையம் ஆதரவை உறுதிப்படுத்திய iran என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் தங்கள் அதிர்ச்சி தாக்குதலை விரிவுபடுத்துவதால் சிரிய ஜனாதிபதி அசாத்துக்கான தன்னுடைய ஆதரவை iran உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான கிளர்ச்சியாளர்கள் நாட்டினுடைய இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றி அருகில் இருக்கின்ற நகரங்கள் மற்றும் கிராமங்களையும் கைப்பற்றிய பின்னர் iran சிரியாவினுடைய அரசாங்கத்திற்கான தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறது. நாங்கள் சிரிய ராணுவத்தையும் அரசாங்கத்தையும் உறுதியாக ஆதரிக்கிறோம் என்று ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். சிரிய ராணுவம் கடந்த காலத்தைப் போலவே இந்த பயங்கரவாத குழுக்களுடனான போரில் மீண்டும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஹயாத் தக்ரீர் அல்சாம் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் அலப்போ இன்டர்நேஷனல் ஏ விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டை கைப்பற்றியிருப்பதாக லண்டனை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பாளரான மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் தெரிவித்ததை அடுத்து அவரினுடைய இந்த கருத்துக்கள் வந்திருக்கிறது. கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்ட முதலாவது சர்வதேச விமான நிலையம் இது அப்படின்னு சொல்லி பொருள்படுகின்ற வகையில் குழுவைச் சேர்ந்த போராளிகள் பலர் விமான நிலையத்தில் இருந்து படங்களை வெளியிட்டதாக கண்காணிப்பு மையம் தெரிவித்திருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் இப்போது அலப்போவினுடைய பெரும்பான்மையை கட்டுப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அதன் பின்னர் கவர்னர், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளை நகர மையங்களில் இருந்து பின்வாங்கும்படி அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் கண்காணிப்பு மையம் தெரிவித்திருக்கிறது. மோதல்களின் போது நாற்பது பொதுமக்கள் உட்பட முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அந்த கண்காணிப்பு குழு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் என்பிசி நியூஸினுடைய மீட் the பிரஸுக்கு அளித்திருக்கின்ற பேட்டியில் America ஹயாத் தக்ரீர் அல் சாமை ஒரு பயங்கரவாத எதிரியாக நியமித்திருக்கிறது. எனவே சிரியாவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த சண்டை சிரியாவினுடைய மனிதாபிமான நெருக்கடியை மேலுமே மோசமாக்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான போரில் சிரியாவில் நிலைநிறுத்தப்படும் irak போராளிகள் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. சிரியாவினுடைய மிகப்பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்களினுடைய முன்னேற்றத்திற்கு எதிரான அரசாங்கத்தின் எதிர்த்தாக்குதலுக்கு ஆதரவாக ஈரானிய ஆதரவு irak போராளிகள் சிரியாவில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று போர் கண்காணிப்பக குழு தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே சிரியாவில் இருக்கின்ற தெஹ்ரான் ஆதரவு ஈராக்கிய போராளிகள் அணிதிரட்டப்பட்டு கூடுதல் படைகள் எல்லையை கடந்து அசாத்தினுடைய அரசாங்கம் மற்றும் ராணுவத்திற்கு ஆதரவளித்திருப்பதாக ஈராக்கிய ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பிரிட்டனை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பு மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பின் கூற்றுப்படி சுமார் இருநூறு ஈராக்கிய போராளிகள் ஒரே இரவில் பவுகமல் கடவு வழியாக சிரியாவிற்குள் நுழைந்திருக்கிறார்கள். கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சிரிய ராணுவத்தின் தாக்குதலுக்கு ஆதரவாக அவர்கள் அலப்போவில் நிலைநிறுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அலப்போவில் தொடர் தாக்குதல், சிரியாவின் போர், இஸ்ரேலின் ரகசிய திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று அல் கொய்தாவுடன் தொடர்புடைய குழுவான தக்ரீர் அல் சாம் மற்றும் சிரிய தேசிய ராணுவம் ஆகியவற்றினுடைய போராளிகள் அலப்போ நகரை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். லெபனானில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த அதே நாளில் பயங்கரவாத குழுக்களினுடைய அலப்போ மீதான இந்த தாக்குதல் தொடங்கியது. எவ்வாறாயினுமே இட்லிப்பில் தங்கள் தலைவர்களை குறிவைத்த சமீபத்திய சிரிய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதல் இருந்தது அப்படின்னு சொல்லி பயங்கரவாதிகள் குழு கூறியது. இருப்பினும் ஈரானிய வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி சிரியாவினுடைய வெளியுறவு மந்திரி பஸ்ஸம் அல் சபாக்கிடம் பேசியிருக்கிறார். அப்போது பயங்கரவாத குழுக்களுக்கு எதிரான போராட்டத்தில் iran தொடர்ந்து சிரியாவை ஆதரிக்கும் என்று கூறியிருப்பதோடு ஜிஹாதி படைகளை எதிர்த்து போராடுவதற்கு ஈரானினுடைய உறுதிப்பாட்டை அவர் உறுதியளித்திருக்கிறார். மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மையை உருவாக்குகின்ற america மற்றும் இஸ்ரேலினுடைய திட்டத்தின் ஒரு பகுதியே வடக்கு சிரியாவில் பயங்கரவாதிகளினுடைய எழுச்சி அப்படின்னு சொல்லியும் அராக்சி விமர்சித்திருக்கிறார். அலப்போ மீதான பயங்கரவாத தாக்குதல் ஏற்கனவே பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்ற சிரிய அரசாங்கத்திற்கு மேலும் சவால்களை சேர்க்கிறது. ஜனாதிபதி அசாத்தை அகற்ற முயற்சிக்கும் வெளிநாட்டு சக்திகளால் ஆதரிக்கப்படுகின்ற நீண்டகால போர், சிரியாவினுடைய கிழக்கு மற்றும் தெற்கில் சட்டவிரோத அமெரிக்க ராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேலுடன் நீண்டகால மோதல் ஆகியவையும் அதில் அடங்கும் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ஈரானில் புதைந்து கிடக்கும் நான்கு புள்ளி மூன்று கோடி டன் தங்கம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. iran நாட்டில் இருக்கின்ற மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கமான சர்சூரான் தங்கச் சுரங்கத்தில் அதிக அளவில் தங்கத்தாதுகள் இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். முன்பு இங்கு இருபத்தி ஏழு டன் அளவுக்கு தங்கத்தாது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது அதைவிட ஐம்பது சதவிகிதம் அதிக தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டறியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சர்சூரான் சுரங்க நிறுவனத்தினுடைய செயல் தலைவர் முகமது பர்வின் கூறுகையில், சமீபத்தில் இந்த பகுதியில் ஆய்வு நடத்தியிருக்கிறோம். முன்பு இந்த பகுதியில் இருபத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன் தங்கத்தாது இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய ஆய்வில் அது நான்கு புள்ளி மூன்று கோடி மெட்ரிக் டன் வரை தங்கத்தாது இருக்கலாம் அப்படி என்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலம் சுரங்கத்திலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய தங்க வளங்களும் நூற்றி பதினாறு மில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியும், மேலும் சுரங்கத்தினுடைய ஆயுட்காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இருந்து அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சுரங்கம் ஈரானினுடைய கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு அதிக அளவில் தங்கத்தாது இருப்பது உறுதியாகி இருக்கின்ற நிலையில் இந்த பிராந்தியத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியும் இதன் மூலம் வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த சுரங்கத்தினுடைய செயல் தலைவர் பர்வின் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானில் அமைந்திருக்கின்ற இந்த சர்சூரான் சுரங்கம் தான் மேற்கு ஆசியாவில் அமைந்திருக்கின்ற மிகப்பெரிய தங்கச் சுரங்கமாகும். iran நாட்டிலிருந்துதான் அதிக அளவில் தங்கமானது உற்பத்தி செய்யப்படுகிறது. மாதம் சுமார் நூறு கிலோவுக்கு மேல், ஆண்டுக்கு சுமார் ஒரு மில்லியன் டன்களுக்கும் அதிகமாக தங்கம் இங்கிருந்து மட்டும் வெட்டி எடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மேற்குலக நாடுகள் iran நாட்டின் மீது பல பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றன. இதனால் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்ய முடியாமல் iran பெரும் சிரமத்தை சந்தித்து வருகிறது. அதை சமாளிக்க iran தன்னுடைய சுரங்க மற்றும் உலோகத்துறையை விரிவுபடுத்தவும் அதிக அளவில் அவற்றை வெட்டியெடுக்கவும் திட்டமிட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாகவே iran இந்த சுரங்கத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்டபடி இங்கிருந்து அதிக அளவில் தங்கத்தை வெட்டி எடுக்க முயன்றால் அது iran பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் ரஃபா கிராசிங்கை மீண்டும் திறப்பது குறித்து ஃபத்தா மற்றும் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன தேசிய விடுதலை இயக்கம் ரஃபா எல்லை கடவையை மீண்டும் திறப்பது தொடர்பான எகிப்திய முன்மொழிவுகள் குறித்து எதிர்ப்பு குழுவான ஹமாசுடன் கெய்ரோவில் விவாதங்களை நடத்தி வருவதாக அறிவித்திருக்கிறது. காசா பகுதியில் இஸ்ரேலிய போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும் உதவிகளை விரைவுபடுத்தவும் மறுகட்டமைப்பை தொடங்கவும் ஃபத்தா ஆர்வமாக இருக்கிறது என்று ஃபத்தா அதிகாரி அப்துல்லா கூறியிருக்கிறார். காசாவிற்கும் எகிப்திற்கும் இடையில் இருக்கின்ற ரஃபா எல்லையை மீண்டும் திறப்பது மற்றும் பாலஸ்தீன அதிகாரம் பாலஸ்தீனத்தின் தரப்பில் அதை நிர்வகிப்பது தொடர்பான எகிப்திய முன்மொழிவுகளை ஹமாஸ் பிரதிநிதிகளுடன் விவாதித்துக் கொண்டிருக்கும் ஃபத்தா பிரதிநிதிகள் கெய்ரோவில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். மே மாத தொடக்கத்தில் இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீன பகுதியை ஆக்கிரமித்ததிலிருந்து கெய்ரோ எகிப்திய பகுதியை மூடி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் அப்துல்லா எகிப்திய முன்மொழிவுகளினுடைய தன்மையை வெளிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லி அனடோலு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவே இஸ்ரேலானது காசாவில் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கொந்தளிக்கும் ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜோ பைடனின் மூத்த மகனான ஹண்டர் பைடன் சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கி வைத்திருந்த வழக்கிலும் பத்து ஆண்டுகளில் சுமார் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர்கள் வரி ஏய்ப்பு செய்த வழக்கிலும் சிக்கியிருக்கிறார். இதனிடையே தன்னுடைய போதை பழக்கத்திலிருந்து அவர் மீண்டு வருகிறார். அமெரிக்காவில் அதிபராக இருக்கும் ஒருவர் பொது மன்னிப்பு மூலம் குற்ற வழக்கில் சிக்கிய நபரினுடைய சிறை தண்டனையை ரத்து செய்ய முடியும். ஆனால் தனது மகனுக்கு அவ்வாறு மன்னிப்பு வழங்க மாட்டேன் என ஜோ பைடன் கூறி வந்த நிலையில் தற்போது அதற்கு மாறாக ஹண்டர் பைடனுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கியிருக்கிறார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை நேற்று வெளியிட்டிருக்கின்ற செய்திக்குறிப்பில், இன்று என்னுடைய மகன் ஹண்டர் பைடனுக்கு மன்னிப்பு வழங்கி கையெழுத்திட்டிருக்கிறேன். நான் பதவியேற்ற போது நீதித்துறையினுடைய முடிவுகளில் தலையிட மாட்டேன் என்று கூறியிருந்தேன். அதை இந்நாள் வரை காப்பாற்றி வந்திருக்கிறேன். என் மகன் மீதான விசாரணை நியாயமற்ற முறையில் நடந்த போதும் நான் என் வார்த்தையை காப்பாற்றினேன். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மகன் என்ற ஒரே காரணத்தால் ஹண்டர் மீது விசாரணை நடந்திருக்கிறது. என் மகனை வைத்து என்னுடைய செயல்பாடுகளை நிறுத்த முயற்சி நடந்தது. எனவே தற்போது மன்னிப்பு வழங்கியிருக்கிறேன் என்று பைடன் குறிப்பிட்டிருக்கிறார். தனது மகன் சிறைக்கு செல்வதிலிருந்து பைடன் காப்பாற்றியிருக்கின்ற நிலையில் அடுத்து அதிபராக போகும் ட்ரம்ப் இதை விமர்சித்திருக்கிறார். நீதித்துறையே கருச்சிதைவு செய்யப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஹண்டருக்கு பொது மன்னிப்பு வழங்கியது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ட்ரம்ப் ஆட்சியை இழந்த போது வெள்ளை மாளிகை பகுதியில் போராட்டம் நடத்தி தற்போது சிறையில் இருக்கின்ற தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் சேர்த்து பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியையும் ட்ரம்ப் எழுப்பியிருக்கிறார். ட்ரம்ப் பாலியல் குற்றச்சாட்டு உட்பட பல்வேறு வழக்குகளில் சிக்கியிருக்கின்ற நிலையில் பதவியேற்றதும் தனக்குத்தானே பொது மன்னிப்பு வழங்கிக் கொள்வார் என்ற கருத்தும் நிலவி வருகிறது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.